ஹாய்மா, குட் மார்னிங்.
குட் மார்னிங்மா.
இன்னைக்கு என்னம்மா செய்ய போகிற?
இன்றைக்கி வந்து சாதம் வெந்துக்கிட்டு இருக்கா.
ம்
இப்போ டைம் ஒன்பது மணி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கீரை நைட்டு செஞ்சேன், காய் செஞ்சேன், அது வெந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி. நாற்பது ரூபாய்க்கு கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தேன், நிறைய கொடுத்தாங்களா.
ம்
கொத்தமல்லி துவையல் மாதிரி அரைக்க போகிறேன். கஞ்சி செய்யலான்னு பார்த்தா கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சரி சாதம் வச்சுட்டு கொத்தமல்லி துவையல் பாரு. அதுக்கு என்னென்ன போடுறேன் பாரு. நாலே நாலு தக்காளி, பூண்டு, இவ்வளோ இஞ்சி. இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கணும். கொஞ்சோண்டு புளி போட்டுக்கிறேன். அதில் கழுவிட்டு தான் புளி போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். இது துவையல் மாதிரி தானே. ஆயில் போட்டுட்டு இதுக்கு வந்து காஞ்ச மிளகா தான் சேர்க்கணும். பச்சை மிளகா சேர்த்தா அந்த கலர் கிடைக்காது. அதனால் நான் இப்போ காஞ்ச மிளகா சேர்க்குறேன். நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு போடுறோம் கொத்தமல்லி துவையல். சாதத்துக்கு சுட சுட சாதத்துக்கு ஏற்றது. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் போடுறோம். அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னேன்ல, கொத்தமல்லி நேற்றே க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க அம்மம்மா. நான் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு வதக்கிய வேலை தான். இவ்வளோ போடுறேன்.
இவ்வளோ போடுறியாம்மா?
இது அப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம்
இதை பொடி பொடியாக கட் பண்ணி வதக்கிட்டால் சும்மா கொஞ்சம் தான் வரும் சொல்லுவாங்க.
ம்
இது பாரு, நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அலசி இதை பாரு தூரமாக வச்சுக்கோ. ஒரு வதக்கு வதக்கினாவே அந்த அப்படியே பார் எப்படி ஆயிடுச்சு பார்த்தியா? அது அதுக்கப்புறம் இது ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சூடாக சாதம் வச்சு பிசைஞ்சு சாப்பிட வேண்டியது.
ஓகே.
ம் நல்லா புதினா துவையல் கொஞ்சோண்டு கடுகு உளுத்த பருப்பு போட்டு தாளிச்சிட்டா முடிஞ்சு போயிடுச்சு. சுவையான இது சாப்பாட்டோட சூப்பராக இருக்கும். இது ஜீரக தண்ணி வச்சுருக்கேன் பாரு. இப்போ இன்றைக்கெல்லாம் நம்ம ஜீரக தண்ணி தான் குடிக்கணும், கோல்டு அட்டாக் ஆகாமல் இருக்க. ஆ
என்னம்மா என்னம்மா அவ்வளோ அரைச்சி இவ்வளோ கிடச்சி இவ்வளோ தான் கிடச்சிருக்கு.
அவ்வளோதான், அது சின்ன தலை தானே.
ம்
அது இப்போ டைம் என்ன பார்த்துக்கோ, பத்து மணி. நம்ம காலைல சாப்பாடு சாப்பிட்றோம்.
ம்
சுட சுட சோறு.
இரு இரு. என்னம்மா டைம் இவ்வளோ ஆயிடுச்சு?
பத்து மணி ஆயிடுச்சு வா.
சரி ஸ்டாப்.
சுட சுட சாத்தோட கொஞ்சமாக போட்டு
ம்
நல்லா பிசைஞ்சி, பல்லு விளக்கிட்டியா நீ முதல்ல?
ஸ்டாப்.
அப்படியே பிசைஞ்சு ஒரு வாய் விட்டுக்க. எப்படி இருக்கு?
சூப்பராங்கம்மா.
உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா?
ம்
சரி வா, சீக்கிரம் உட்காந்து சாப்பிடு வா.
ம்.